Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு மகேந்திரா டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். இரண்டு மகேந்திரா டிராக்டர்கள் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலைகள் பார்த்தீங்கன்னா இரண்டு வண்டிக்குமே வந்து தனித்தனியாக வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. முதலாவதாக பார்க்க போகிற இந்த வண்டி வந்து மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. பம்பு வந்து எலக்ட்ரானிக் பம்பு, பிரேக் டைப் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் நாலாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரெண்டும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இந்த Mahindra five seven five D I Sarpanch ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு மட்டும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து லோன் வந்து தேவைப்பட்டதுன்னா ஓனர் தரப்புலேருந்து வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. மூணு மாதத்துக்கு வந்து ஒரு முறை வந்து தவணை கட்டுற மாதிரி குறை லோன் அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இரண்டு மஹேந்திரா டிராக்டருமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. இந்த இரண்டு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ விலை மற்றும் விவரங்கள் மாடல் எல்லாமே வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.